தொப்புள் கொடி உறவு இனி தொட்டிலுக்குள் சிரிக்கும் என சொல்லாமல் சொல்லும் இந்த வளையலோசை சத்தம். என்னடா என்னைக்குமே இல்லாம இன்னைக்கு இவ கவிதையோட வீடியோ ஸ்டார்ட் பண்றாளேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, ஏன்னா இது அவ்வளோ ஸ்பெஷலான வீடியோ. ஒரு பொண்ணுக்கு தான் புகுந்த வீட்லையும் புருஷன்கிட்டையும் சரியான அங்கீகாரமும் மரியாதையும் எப்ப கிடைக்கும் தெரியுமா? அந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசை பெத்தெடுத்து தான் புருஷன் கையில கொடுக்கும்போதுதான். அப்படிப்பட்ட தாய்மைய நம்ம சாதாரணமா வரவேற்கலாமா? அப்படிப்பட்ட தாய்மைக்கு நம்ம கொடுக்கிற மரியாதையே நாம செய்யற சீமந்தம் தான். இருக்கிற ஜென்ரேஷன்ல எதையுமே நம்ம விட்டு வைக்கிறது இல்லை. நமக்கு எல்லாமே ஒரு மெமரிஸ் தான். அப்படிப்பட்ட மெமரிஸை ஃபோட்டோஸ், வீடியோஸ், ஆல்பம்னு அழகழகா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். ரீசன், இனி வரக்கூடிய ஜென்ரேஷன், அதாவது நமக்கு அடுத்த ஜென்ரேஷன் எல்லாமே நம்ம பாரம்பரியத்தை தெரிஞ்சுக்கணும்னு, அதை பழகிக்கணும்னு, அதை கைவிட்டக்கூடாதுன்னு தான். அப்படிப்பட்ட ஃபோட்டோஸ், வீடியோஸ், ஆல்பம்ல உங்க வீட்டு பொண்ணுக்கு நீங்க செய்யற சீமந்தம் சாதாரணமா தெரியலாமா? ஒரு கிராண்டான லுக் கொடுக்க வேண்டாம்? அந்த கிராண்டான லுக்குக்கு தான் உங்க பொண்ணுக்கு நீங்க எப்படியெல்லாம் சீமந்தம் செய்வீங்களோ அப்படியெல்லாம் சாதாரண ஒரு டாயில நாங்க கொடுத்துருக்கோம். அதாவது ரித்திக் ரிஷால நாங்க கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்க, ஆர்டர் பண்ணுங்க. ரெண்டல் அண்ட் சேல்ஸ்க்கு ஆல்சோ அவைலபிள். இனி உங்கள் விசேஷம் எங்களுடன்.